Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
சர்ச்சைக்குரிய மரம்.
இதுதான் சிரியானங்கை.
ஒரிஜினல் சிரியானங்க இதுதான்.
இத அதாவது பலரும்
அது எங்க எங்க ஊர் பக்கம் வந்து மிளகா செடி மாதிரி இருக்கு, மிளகா மாதிரி.
இல்லைங்க, அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறியானங்கை என்பது இதுதான். அதாவது பலரும் பல இடங்கள்ல பல விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு பேரு கிரிசாத்து. கிரிசாத்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுடைய வேர் பாத்தீங்கன்னா, இதுடைய வேரை நீங்க சுத்திக்கிட்டு பாம்பை பிடிக்கலாம். சீரும் நாகத்தையும் அப்படியே படுக்கும்.
படத்தோட அப்படியே படுக்கும்.
ஏன்னா இது எந்த அளவு பக்கத்துல போதோ அந்த அளவுக்கு.
அடக்கி டெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா. இது அதனால இது உண்மையான சிறியானங்கை.
இப்போ இதுல வந்து ஒருத்தர் வந்து இந்த நீங்க கடிங்க சார், ஒரு பல்லால கடிச்சு ஒரு எப்படி டேஸ்ட் மட்டும் சொல்லுங்க. ஒரு இனிப்பு,
இவர் ஏற்கனவே
ஒரு இனிப்பு வேலை
இலை கசகமா
வேலை.
இது இலை கசகமா?
இனிப்பு இருக்கு, விறுவிறுப்பு இருக்கா? ஒரு விறுவிறுப்பு இருக்கும் கண்டிப்பா. நன்னாரி சுமல் இருக்கு, ஒரு விறுவிறுப்பு இருக்கும். பாம்பு கடிச்சவங்களுக்கு வந்து இது கசப்பாயிரும். இதை கொடுக்கும்போது கசப்பு, நம்ம சாதாரணமாக சாப்பிடும்போது இனிப்பு. அந்த பாம்பு கடிச்சவனுக்கு விஷம் தீர்ற வரைக்கும் நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது விஷம் வந்து அந்த கசப்பு வந்து குறையும். இதை வந்து நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். கேளுங்க, பேட்டையில் வந்து மகாதேவன் அப்போ நம்ம லேபில் வேலை பார்க்கும்போது இந்த பாம்பாட்டி அங்கே இருக்கான், நிறைய குறவர்கள் இருக்காங்க. அவங்கள சொல்லி ஒருத்தனை பாம்பை புதுசாக ஒரு பாம்பை பிடிக்க வச்சு சோமசுந்தரன் சார், நான், புல்டன் சார், மகாதேவன் மூணு பேரும் போய் நான் வந்து நிலவம்பு, சிறிய இந்த நாகமல்லி வேறு, அப்புறம் வந்து இதில் ரெண்டுமே கொண்டு போய் அவன்கிட்ட பாம்பு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சதை வச்சு ஆட வச்சா அது பெரிய பாம்பு. எல்லாரும் தூரம்ட்டாங்க. சோமசுந்தரம் அங்கே போயிட்டார், நம்ம சோமசுந்தரம். அப்புறம் வந்து முதல்ல வந்து இந்த வேற கொடுத்தேன், நம்ம நிலவம்பு வேற கொடுத்தேன். அவன் அப்பவுமே சொல்லிட்டான், சாமி இது இல்லை சாமியோ அப்படின்னா. அதுக்கப்புறம் நாகமல்லி வேற கொடுத்தான். அதுதான் அவங்க கிடைக்கலைன்னா அதான் கொடுப்பாங்களாம். அந்த வேருக்கு வந்து கொஞ்சம் மயங்கும். இந்த ரெண்டு வேருக்கும் கொடுத்த உடனே அப்படியே படத்தோடு படுத்துட்டு சார். நானும் அவன் பக்கத்தில் போய் அந்த படத்தோட படுத்துட்டு, சில இது வந்து இப்படி திரும்பி போகும், இதை அப்படியே படுத்துட்டு மயங்கி போய் இந்த வேருக்கு வந்து இப்படி தடவி போட்டு நீங்கள் இதை காய வச்சு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இது மயக்க சக்தி இருக்குது. இதில் இப்போ பெரியானங்க எங்கேயாவது இருக்குன்னு காமிக்கிறேன்.
வெள்ளைப்பூடு வச்சு வீட்டில் மயக்கிறாங்க நிறைய பேர்.
அதாவது இதை என்ன செய்வாங்கன்னா மோதிரம் மாதிரி சுத்தி கையில போட்டுக்குவாங்க.
மாதிரி சுருட்டி
அதே மாதிரி ரொம்ப அடர்ந்த வனத்துகளில் போறோம் அப்படின்னா இதுல ஒரு இதை எடுத்து தலையில நம்ம கட்டுறோம், முண்டாசு கட்டுறோம்ல, இதுல ஒன்னு எடுத்து சொருகி விட்டுருவோம், சொருகி விட்டுருவோம். இதையோ கருடக்குடி தலை சுருளி, தலை சுருளி வேர் இருந்தா தலை சுருளி வேர்.
ஈஸ்வரமூலி, ஈஸ்வரமூலி, ஈஸ்வரமூலிங்க.
ஈஸ்வரமூலி, ஆமா. அது அதோடைய வேர். ஆனா அதோடைய வேருக்கு இந்த பண்பல்ல. அது இன்கேஸ் பாம்பு தீண்டினால் எடுத்து பயன்படுத்தலாம்.
சாப்பிட்டுக்கலாம். விஷத்தை உடனே
கோடகசாலை யூஸ் பண்ணலாம்.
கோடகசாலை இருக்கு.
ஆமா.
ஓ, கோடகசாலை.
கோடகசாலை அகத்து போயால் கொடிய விஷம் புறத்து போகும். கோடகசாலை எப்படி கொடுக்கலாம்?
இதுல கஷாயம் கோலகசாலை குடிநீர்னு சொல்லி ஒன்று போடுவோம்.
கோடகசாலை பாம்பு விஷத்துக்கு கொடுக்கிறது ஆணுக்கு பெண்ணுடைய சிறுநீரும் பெண்ணுக்கு ஆணுடைய சிறுநீர்லையும் அரைத்து கலக்கி கொடுத்துட்டோம்னா விஷம் வெளியேறும்.